வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா பார்த்துருப்பீங்க, டைட்டிலும் பார்த்துருப்பீங்க. ஆமாம், நம்ம ஜொமோட்டோவில் வேலை செய்கிறோம், ஃபுட் ஆர்டர் கொடுக்குற வேலை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பீஸா ஆட்டில் வந்து ஆர்டர் எடுக்க வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஜாலியாக வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வண்டி நிற்கிது. நம்ம கீழே வந்து மேலே வரக்கு அரை கிலோமீட்ரு, மறுபடியும் நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு கீழே போகிறதுக்கு அரை கிலோமீட்டர் நடக்கணும். பாருங்கள், இப்போ ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறேன்னா ஆர்டர் எடுத்துகிட்டு போகும்போது பாருங்கள், இங்கேயே பார்த்தீங்கன்னா மீன், அந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலில் இருக்கிற அழுக்கில் எடுக்கிற மாதிரி அது ஒரு இது இருக்குது. அப்புறம் மசாஜு எல்லாமே இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாலுக்குள்ளே, இந்த மாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வருவேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 2-3 தடவையாவது வந்துடுவேன். ஸ்விக்கியில் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 5-6 தடவை வருவேன். ஆனால் ஜொமோட்டோவில் வந்து மேக்ஸிமம் கொடுக்க மாட்டாங்க மாலுக்கு அதிகமாக. பாருங்கள், இப்போ ஆர்டர் எடுத்துகிட்டு லிஃப்ட்டில் போயிட்டுருக்கிறேன். இது வந்து ஜொமோட்டோ வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் இந்த இடம், இந்த வழியாக வந்து நம்ம எடுத்துகிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு கொண்டு போகிற மாதிரி நம்மளுக்குன்னே தனியாக ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். நம்ம ஆர்டர் எடுத்துகிட்டு லிஃப்ட்டில் வந்துட்டோம், ஈஸியாக வந்துட்டோம்னு நினைப்பீங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டில் கீழே வரக்குது மட்டும்தான். அதுக்கப்புறம் ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு போகணும். மறுபடியும் அரை கிலோமீட்டருக்கு எடுத்துகிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு ரிட்டன் வரணும். பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் வந்துடும். பார்த்திங்கன்னா நடக்கிறது நம்ம எல்லா பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே வண்டி நிப்பாட்டிட்டு கடையில் போய் எடுத்துடலாம். ஆனால் இங்கே மாலில் வந்தால் மட்டும்தான் நம்ம இப்படி நடந்து போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அது ஒரு நாளைக்கு 5-6 தடவை போட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. என்னடா ஈஸியாக வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க, சில பேர் நினைப்பாங்க, எல்லோரும் சொல்ல, அவங்களுக்காக இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த வேலையுமே கஷ்டம் இல்லை, எல்லா வேலையும் கஷ்டம்தான் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லிட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.